வாழ்க வளமுடன். திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசனத்தின் மகிமைகள். மாதவிலக்கான பெண்கள் கார்த்திகை தீபத்தன்று விளக்கு ஏற்றலாமா? கார்த்திகை தீபத்தன்று மறந்தும் கூட செய்யக்கூடாத மூன்று விஷயங்கள் என்ன என்பதனை முழுமையாக இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். இணைந்திருப்போம் Sri Gnana Vasal யூடியூப் சேனல் உங்கள் ஸ்ரீனிவாசுடன். நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் இருக்கும் திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் அன்று இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியின் மீது மகாதீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றிய பிறகுதான் வீடுகளில் கார்த்திகை விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை மகாதீபத்திற்கு அப்படி என்ன சிறப்புகள் உள்ளது என்பதனை தெரிந்து கொள்வோம். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்கள் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து ஓம் நமச்சிவாயா என்று சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்திரி சுவாமிகள் உள்பட பல அருளாளர்கள் கூறியுள்ளனர். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் என்பது ஐதீகம். தீபத் திருநாளில் ஐந்து முறை மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையாக விமோச்சனம் கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டால் வாழ்வில் மங்களம் பெருகும். கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிகச் சிறப்பாக நடைபெறும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்கின்றார்கள். இதனால் தீபத்தில் இருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுகிறது. கார்த்திகை தீபத்திற்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் என்றும் பெயர்கள் உண்டு. கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பது நம்பிக்கை.
கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் இரண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது. மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், Annamalaiyar Deepam, விஷ்ணு தீபம், நாட்டு Karthigai Deepam, தோட்ட Karthigai Deepam என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்படும். சிவபெருமான் கார்த்திகை தீப நாளில் அக்னியில் நடனம் ஆடுவதாக ஐதீகம். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் என்று பெயர். கார்த்திகை தீப தினத்தன்று ஆலயங்களில் சொக்கப்பானை கொளுத்துவார்கள். ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பானை கொளுத்தும் வழக்கம் இல்லை. தீப நாளில் மலைமேல் தீபம் காண முடியாதவர்கள் தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுகிறது. உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை கோயிலில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள். பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்துச் சென்று தீபத்தை ஏற்றுவார்கள். திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவார்கள். இதற்கு அந்த உடம்புதான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் அத்வைத ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம் ஆகும். பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது. திருவண்ணாமலை ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமான மூணு மணிகள் உள்ளது. அதில் இரண்டு மணிகள் அண்ணாமலையார் சன்னதி மண்டபத்தில் உள்ளது. மற்றொரு மணி உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த மூன்று மணிகளையும் அடிக்கும் போது அதன் சத்தம் நீண்ட தொலைவுக்கு கேட்குமாம். இந்த மூன்று மணிகளும் நூற்றாண்டை கடந்தவை என்பது குறிப்பிடத்தக்கது.
சக்தியும் சிவனும் ஒன்றே என்ற உண்மையை பிருங்கி முனிவருக்கு உணர வைத்து சிவன் அர்த்த நாரீஸ்வரர் வடிவம் எடுத்த பெருமையை உடைய தலம் இது. கார்த்திகை தீபத்தன்று மறந்தும் கூட இந்த மூன்று தவறுகளை செய்துவிடக்கூடாது. தீபம் என்பது மகாலட்சுமி குடியிருக்கும் மங்களப் பொருட்களில் ஒன்றாகும். தினமும் வீட்டு வாசலில் மாலை வேளையில் தீபம் ஏற்றி வைத்தால் மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்வார் என்பது ஐதீகம். சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி தவம் இருந்து அவரது உடலில் பாதியாக இடம் பிடித்த நாள் என்பதால் திருக்கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றி வழிபடுவது சிவசக்தி அருளை பெறுவதற்குரிய அற்புதமான வழியாக சொல்லப்படுகிறது. திருக்கார்த்திகை தீபம் என்பது இறைவனை ஒளி வடிவமாக வழிபடும் திருநாளாகும். இந்த நாளில் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடுவதால் நன்மைகள் அதிகரிக்கும். இது இறை அருளையும் செல்வ நலன்களையும் பெறுவதற்கான நாளாகும். திருக்கார்த்திகை தீபத் திருநாள் சிவ வழிபாட்டிற்கு மட்டுமின்றி மகாலட்சுமியை வழிபட்டு அவரை அருளையும் முழுவதுமாக பெறுவதற்குரிய சக்தி வாய்ந்த நாளாகும். இதனால் இந்த நாளில் மறந்தும் கூட சில தவறுகளை செய்துவிடக்கூடாது. ஒன்று, திருக்கார்த்திகை தீபத் திருநாள் அன்று எந்த காரணத்திற்காகவும் வீட்டில் விளக்கேற்றாமல் இருளாக இருக்கும்படி செய்யக்கூடாது. திருக்கார்த்திகை அன்று நீங்கள் வெளியூர் செல்வதாக இருந்தாலோ ஆன்மீக பயணம் செய்வதாக இருந்தாலோ கூட பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் அல்லது உங்களின் உறவினர் யாரையாவது வீட்டில் இருக்கச் செய்து விளக்கேற்றி வைக்கச் செய்யவும். அவர்களால் உங்கள் வீட்டில் இருக்க முடியாவிட்டாலும் வீட்டு வாசலில் மட்டுமாவது விளக்கேற்றி வைக்கச் சொல்லலாம். பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடாவிட்டாலும் வீட்டு நிலைவாசலில் மட்டுமாவது இரண்டு அகல் விளக்குகள் எரியும்படி செய்ய வேண்டும். இரண்டு, திருக்கார்த்திகை தீபத்தன்று விரதம் இருப்பது சிறப்பு. அப்படி விரதம் இருக்க முடியவில்லை என்றால் சைவமாக சாப்பிட்டு இறை வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். மறந்தும் கூட இந்த நாளில் அசைவம் சாப்பிடக்கூடாது. அது மிக பெரிய பாவமாகும். மூன்று, திருக்கார்த்திகை தீபம் அன்று யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. மளிகை கடையிலோ அல்லது வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கினால் கூட பணம் கொடுத்துத்தான் அந்த பொருளை வாங்க வேண்டுமே தவிர கடனாக ஒருபோதும் வாங்கக்கூடாது. திருக்கார்த்திகை திருநாள் என்பது மகாலட்சுமியை வீட்டில் எழுந்தருளச் செய்து அவளின் அருட்கடாட்சத்தை பெறுவதற்கான நாளாகும். இதனால் மகாலட்சுமி மனம் மகிழும்படியான விஷயங்களை மட்டுமே இந்த நாளில் செய்ய வேண்டும். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளான திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டு வாசலில் கோலமிடும் இடத்தில் துவங்கி வீட்டில் பூஜை அறை, சமையலறை, படுக்கை அறை, பின்புறம், கூடம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும்.
திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றிய பிறகு அதை தரிசனம் செய்துவிட்டு அதற்கு பிறகு நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இது ஜோதி வடிவமாக இருக்கும் இறைவனை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வழிபடும் ஒரு நிகழ்வாகும். பொதுவாக மாத விளக்கு காலத்தில் பெண்கள் கோயிலுக்கு செல்லக்கூடாது. வீட்டின் பூஜை அறைக்கு செல்வதோ விளக்கேற்றி வழக்கமான பூஜைகளை செய்வதோ தவிர்க்க வேண்டும் என்பார்கள். இது அறிவியல் ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் தீமைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. இது பெண்களின் உடல்நிலையை பாதிப்படைய செய்யும் என சொல்லப்படுகிறது. மாத விளக்கான சமயத்தில் இறை வழிபாட்டிற்கான எந்த செயலையும் செய்வதும் பூஜை பொருட்களை தொடுவதையும் தவிர்க்க வேண்டும் என சாஸ்திர முறைகளும் சொல்கின்றன. ஆனால் திருக்கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் விளக்கேற்ற வேண்டும். அந்த நாளில் மாத விளக்கான பெண்கள் விளக்கேற்றலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. இதற்கான தெளிவையும் இந்த பதிவினில் அறிந்து கொள்வோம். கார்த்திகை தீபத் திருநாள் அன்று வீட்டை இருளாக வைத்திருக்க கூடாது. இது வீட்டின் தீமைகளை அதிகரிக்கச் செய்யும். அதனால் வீட்டில் பெண்கள் மாதவிலக்காகி இருந்தால் வீட்டில் உள்ள மற்றவர்களை பூஜை அறையிலும் வீட்டின் மற்ற இடங்களிலும் விளக்கேற்றி பூஜைகளை மேற்கொள்ளச் சொல்லலாம். வீட்டில் யாரும் கிடையாது, நாங்கள் தனியாக இருக்கின்றோம் என்பவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை கூப்பிட்டு வீட்டில் விளக்கேற்றச் சொல்லலாம். பக்கத்து வீட்டிலும் யாரையும் உதவிக்கு அழைக்க முடியாது, யாரும் கிடையாது என்னும் சூழலில் விளக்கு ஏற்றுவதற்கு தேவையான விளக்கு, எண்ணெய், திரி ஆகியவற்றை கடையிலிருந்து புதிதாக வாங்கி வந்து வீட்டில் உள்ள பூஜை அறை தவிர மற்ற இடங்களில் மாதவிலக்கான பெண்கள் விளக்கேற்றலாம். ஆனால் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றுவதையும் பூஜை செய்வதையும் தவிர்க்க வேண்டும். இதே முறையில் திருக்கார்த்திகையின் மூன்று நாட்களும் பெண்கள் விளக்கேற்றலாம். அதே சமயம் மாதவிலக்கான சமயத்தில் திருக்கார்த்திகை அன்று வீட்டில் விளக்கேற்ற பயன்படுத்திய அகல், திரி, எண்ணெய் ஆகியவற்றை மீண்டும் பூஜை அறைக்குள் கொண்டு சென்று வைக்கக்கூடாது. அதை தனியாக வைத்து விட வேண்டும். ஒருவேளை அடுத்த ஆண்டு இதேபோல் திருக்கார்த்திகை அன்று மாதவிலக்கு ஏற்பட்டு விட்டால் அந்த சமயத்தில் விளக்கேற்ற பயன்படுத்தலாம். மற்றபடி வேறு வழிபாடுகளுக்கோ பூஜைகளுக்கும் இந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முறையில் திருக்கார்த்திகை தீபத்தன்று வீடுகளில் தீபம் ஏற்றி திருவண்ணாமலை ஈஸ்வரனின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.